என்ன அத்தா வர வர நம்மகிட்ட முன்ன மாதிரிலாம் பேசுறதே இல்லையே. மாமா வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப மாறி போனாரு. இப்படியே விடக்கூடாது. இன்னைக்கு ஒரு ஆக்டிங்க போட்ட வேண்டியதே. அம்மா, ஏ பூமாரி, வாடி, கொஞ்சம் என் கூட வந்து படுத்துக்கிட்டியா? உடம்பே முடிய மாட்டேங்கி. பூமாரி.
என்ன பார்த்தா உடம்பு முடியலையோ? சொல்ல வேண்டியதுன்னா காலையிலே ஆஸ்பத்திரி ஒரு பொழுது காமிச்சிட்டு வந்திருக்கலாம்ல. நீ வாட்டு வச்சுட்டு இருந்தா யாருக்கு தெரியும் சொல்லு. ஓ சரி, ஒண்ணும் இல்ல, நான் வேணா உன் கூட இருந்துக்கிறேன் சரியா? வெண்ணி இனி காய்ச்சி தருவோம்ல ராத்திரி.
என்ன வெண்ணி காய்ச்சி கொடுக்க போறாரா? ஐயோ, இன்னைக்கு நம்ம தூங்கின அப்புறம் தான் வருவாரா? இல்லையா, வேணாம், நீ போய் படு. பூமாரி வாரேன்னா வருவா, சத்த நேரம் கழிச்சு வருவாளா இருக்கும்.
சரி அப்பத்தா, உடம்பு முடியலன்னு வச்சுக்கிட்டே இருக்காத என்ன. வீட்டுலதான் 3 ஆம்பளை இருக்கோம்ல, சொல்ல வேண்டியதுதானே. இல்ல பொண்ணிட்டையாவது பூமாட்டே சொன்னா கூட கூட்டிட்டு போயிருப்பாங்கல்ல, வச்சுக்கிட்டு இருக்காத, வயசு காலம்ல. என்ன நாளைக்கு காலையிலேயே ஆஸ்பத்திரி போய் ஒரு ஊசியை போட்டுட்டு வருவோன்னே. இப்போதைக்கு மாத்திரையை போட்டு தூங்கு. பூ மாதிரி நான் அனுப்பி விடுதேன்.
என்ன கதவு திறக்க சத்தம் கேட்டு? அட வந்துட்டாரா? ஆக்டிங் ஆரம்பிச்சிரும். ஐயோ காலு காலு, ஐயோ காலு என்ன வலி வலிக்குது, காலு சுளுக்கிருச்சே. என்ன அம்புட்டுதேன், என் காலு போச்சு, என் காலு போச்சு. என்கிட்ட என்னன்ட்டு கேட்க யாருக்காக? ஐயோ அம்மா காலு, ஐயோ காலு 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 கால் நல்லா இருக்கீலே, நம்மள என்னன்ட்டு கேட்க ஆள் இல்லையே, இத காலு வேற இல்லாம போச்சே. ஐயோ காலு அம்புட்டுதான் போல இருக்கு. கடவுளே, என்னை யாரு வந்து என்னன்ட்டு கேட்கா? அப்பா, நான் பேசுறது யாரும் காதுல விழுதோ என்னமோ, அது வேற தெரியலையே கடவுளே.
என்ன அழுதுட்டு இருக்கா? கால் வலின்ட்டு. கால் வலின்னா காலை பிடிச்சிட்டு அழுவாங்க, இவ என்ன தரைய பார்த்து அழுதுகிட்டு இருக்கா? உண்மையான கால் வலி தானா? கொஞ்ச நேரம் கூட பாப்போம் என்னதான் முடிவுக்கு வருதுன்ட்டு.
நிக்கிறாரா? அட நிக்கிறாரே, கூட முட்டாலும். ஐயோ காலு நிக்கிறத பாரேன், கல்லூலி மங்கனாட்டம். ஒரு சின்ன அழுதுட்டு இருக்காள குமரி குமரி, என்ன எதுன்ட்டு கேப்போன் இருக்கா, ரசிச்சுட்டு நிக்காராக்கோ ரசிச்சுக்கிட்டு. சரியான ஆளுதியா. முன்னம்லாம் என்னன்னா உடம்பு முடியாட்ட என்ன ஏதுன்ட்டு கேட்பாரு, இப்ப அப்படி கூட இல்ல. எல்லாரும் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படிதான் போல.
அட இது உண்மையான கால் வலி மாதிரி தெரியலையே, பாத்துக்கிட்டு பாத்துட்டு அழுத மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு முடிவோடு இருக்கா, பாப்போம். அதுவும் நீ கொஞ்ச நேரத்துல வெளியே வந்துரும். என்னடி என்ன என்னைய பார்த்து பார்த்து அழுற மாதிரி இருக்கு? நெசமாவே கால் வலி வந்து அழுத மாதிரி தெரியலையே. என்ன எங்கிட்டும் கூட்டிட்டு போகணுமா? நீ எப்படியாவது இப்படி ஒரு பிளான போட்டா அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு இது இருக்குமே. என்ன பொன்னி?
அழுதுட்டா மட்டும் என்னண்டா கேட்கைய? ரசிச்சுக்கிட்டுல நிக்கிய, ரசிச்சுக்கிட்டு ஒருத்தி அழுறாளே, என்னன்ட்டு தெரியலையே, காலு போச்சு காலு போச்சுன்னு அழுறாளே, கால்ல எதுவும் வலியா என்னம்மா ஏதுமான்னு கேட்கீங்களா? நீங்க பாட்டு பல்ல காமிச்சிட்டு ஈண்டு இருக்கீங்க என்ன?
அது நெசமாட்டு வழி இருந்தா என்ன ஏதுன்னு நம்ம கேட்கலாம். நடிப்பு வழி நம்ம எங்கிட்டு கேட்க, ரசிக்கத்தே செய்யணும். அதான் ரசிச்சுட்டு நின்னேன். என்னடி எங்கிட்டும் போகணுமா என்ன? இல்ல எதுவும் சாப்பிட வேணுமா? தயவு செஞ்சு முத அழுது நிப்பாட்டம்மா. மனுஷனுக்கு இங்க மண்டை காஞ்சிருக்குது, இதுல அழுது வடிஞ்சுக்கிட்டு என்ன சொல்லு.
ஏன் தான் முன்னெல்லாம் என்கிட்ட எம்பிட்டு பாசமா இருப்ப, அன்பா பேசுவ, எதையாவது சொல்லி நம்ம பேசி சிரிச்சுக்கிட்டே இருப்போம். இப்போ எதுவுமே பேச மாட்டேங்கியே ஏன்? நாமளங்களே இப்படிதான் போல. கல்யாணத்துக்கு முன்னாடி நல்ல பல்ல பல்ல காமிச்சு பேசுறது, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு மாசம் நல்லா பேச வேண்டியது, அதுக்கப்புறம் எங்கேடும் கெட்டு போ அப்படின்ட்டு உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க, அப்படிதானே?
என்ன பொன்னி லூஸ் ஆட்டம் பேசிக்கிட்டு இருக்க? அப்படிலாம் இல்ல. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி நமக்கு வேலை இல்லாம இல்ல, இருந்தாலும் நம்ம பொண்டாட்டிகிட்ட பேசிதானே ஆகணும், நம்ம பக்கத்துல இல்லையே பேசிதானே ஆகணும் அப்படின்ட்டு பேசுறது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நம்ம பொண்டாட்டி பக்கத்துலயே இருக்கியே, எந்நேரமும் பேசிக்கலாம். அது இல்லாம என்னைய பத்தி உனக்கு எல்லாமே தெரியும், நான் எப்ப போறேன் எப்ப வாரேன் என்ன செய்தேன் அப்படின்ட்டு. வேற நமக்கு பேசுறதுக்கு என்ன இருக்குதுல, அதான் பேச முடியல. இதுக்கெல்லாம் பாசம் இல்ல நேசம் இல்லைன்னு சொன்னா எப்படி? இந்த பாரு பொன்னி, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆம்பளை எம்புட்டு பாசமா இருக்கானோ பொஞ்சாதிகிட்ட, அத மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் அதை விட 100 மடங்கு அதிகமா தான் பாசமா இருப்பான். என்ன அதுக்கப்புறம் நம்மளை நம்பி பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு, அவளை பார்க்கணும் எடுக்கணும் வேலை வெட்டி செஞ்சாதானே முடியும் அப்படின்ட்டு வேலையில ஃபுல் போக்கஸ் போயிரும். அது ஏன் பேச டைம் இருக்காது. அதுக்குன்ட்டு பாசம் இல்லை அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன இப்படியே நினைச்சுக்கிடு.
அத்தான் நம்ம ரெண்டு பேரும் எங்கிட்டாவது போயிட்டு வருமா அத்தான்? வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல, எனக்கும் வீட்டுக்குள்ளேயே இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. எங்கிட்டும் போயிட்டு வருவோமா தான்? கோயிலுக்குனாலும் போயிட்டு வருவோமே. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாம ஒரு பைக்ல போனோமே, ஒரு பூக்கார அக்கா கூட சொன்னாங்களே உங்களுக்கு கல்யாணம் ஆகும் என் கையால பூ வச்சு விடுறேன்னு. அந்த கோயிலுக்குனாலும் போயிட்டு வருவோம் தான். வரியா? நாளைக்கு போவோமே.
உனக்கு வெளியே போகணும் அம்புட்டு தானே. சரி அதுக்கு என்ன, கோயிலுக்கு தானே கூப்பிடுத, நாளை சாயந்தரம் கிளம்பிடி போவோம். ஆனா அப்பா அதை விட பெரிய டூரா எல்லாரும் போகணும்ட்டு பிளான் போட்டுட்டு இருக்காரு. எல்லாரும் சேர்ந்து எங்கன்னு தெரியல, கொடைக்கானலா ஊட்டியா இல்ல பக்கத்துலயான்னு தெரியல, எல்லாரும் போகணும் அப்படின்ட்டு பேசிட்டு இருந்தாரு. அநேகமா கூடிய சீக்கிரம் போற மாதிரி இருக்கும். இந்தா பூமாரியும் காலேஜ் லீவ் விட்டுருச்சுல்ல.
ஹை ஜாலி, உண்மையாவாதான் உண்மையா போறோம். அதான் நான் கொடைக்கானல் பார்த்ததே இல்ல, நீங்கெல்லாம் கூட போனீங்க, என்னைய கூட்டிட்டு போனீங்களா? ஆமா, அம்மாட்ட சொல்லி கொடைக்கானல் போலான்னு சொல்லுதான், ப்ளீஸ் தான். இப்ப கிளைமேட் வரும் நல்லா இருக்கும். இங்க ஃபுல்லா வெயிலும் இதுவுமா இருக்குதா வெக்கடா, அங்க அப்படி இல்ல, சில்லுன்னு இருக்கும். போயிட்டு வருவோம் தான்.
வா மாமனார் தானடி, பேச வேண்டியதுதானே. மாமா கொடைக்கானல் போவோன்ட்டு சொல்ல வேண்டியதுதானே. சும்மா சொல்லேன், நீ சொன்னா கேப்பாரு.
யாரு நான் சொன்னாவா? எப்போ அவர்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு பயமா இருக்குது. வந்தோடனே என்னைய கொண்டு வீட்டுல விடுன்னு சொன்னவர் தானே.
அவருக்கு சாப்பாடு எதுவும் கேட்டா வச்சு கொடுப்பேன் அம்புட்டுதான். மத்தபடி அவர்கிட்ட பேசினாலே எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமா தான் இருக்குதான்.
பரவாயில்ல, மாமனாருக்கும் நல்லா தான் பயப்படுத. சரி சரி, நானே அப்பாட்ட சொல்றேன் என்ன. நான் சொல்லுவேன், ஆனா அப்பா எதுவும் முடிவு பண்ணி வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. கொடைக்கானல்னா போவோம்னு சொல்லுதேன். ஆனா கொடைக்கானலுக்கு வர்றது எல்லாரும் கம்மி தான். இந்த அப்பத்தாக்கு முடியல, அண்ணி குழந்தை உண்டா இருக்காக, அண்ணன் யாருக்குமே பார்த்த இடம் அம்மாவும் பார்த்த இடம்னு சொல்லும். ஆனா வேற இடமும் ஏதாவது சூஸ் பண்ணி வச்சிருப்பாங்களா இருக்கும். நான் சொல்லதான் சொல்லுதேன் என்ன.
தான் என்னைய உனக்கு எவ்வளவு தூரம் பிடிக்கும் தான்? நம்ம மாதிரி இப்போ இல்லத்தான், சமையல்லாம் கத்துக்கிடுதேன், எல்லாம் உனக்காகத்தான். வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும்ல. ஒரு பொண்டாட்டி சமையல் நல்லா கத்துக்கணுமா, அப்பதான் புருஷன் சொல் பேச்சு கேட்பாங்களாம்.
இப்படி எல்லாம் உனக்கு யாரடி சொல்லி கொடுக்காக? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எந்த ஆம்பளையும் நம்பி ஒரு பொண்டாட்டி வர்றாளோ அவ அன்பா இருந்தாலே போதும். ஆயுசு ஃபுல்லா அன்பை மட்டுமே காமிச்சாலே புருஷனுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அதை விட்டுக்கிட்டு சமைச்சாதான் பிடிக்கும், அழகா இருந்தா தான் பிடிக்கும் அப்படிலாம் இல்ல பொன்னி. அதெல்லாம் நீங்களே இப்படி நினைச்சுக்கிட்டுதியே.
அத்தான் சரவணாத்தான், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப ரொம்ப.
மேகம் தானா, கூடுது மோகம் தானா, சேர்ந்தது யோகம் தானா, பாடுது ராகம் தானா, பார்த்ததும் பாவையானா, பார்வையால் மாறினா.
தம்பி, இங்க புடவை வாங்கணும்னு சொன்னாங்க. எங்கிட்டுன்னு தெரியல, இந்த பக்கம் தான் சொன்னாங்க. எங்க வீடு தெரியுமா உங்களுக்கு? யார் ஏதோ முருகேசன் சொன்னாரு.
ஏனே நான் தான் முருகேசன், நான் தான் போன் போட்டிருந்தேன் புடவை கொண்டு வாங்கன்ட்டு. எங்க விடுதானே, போய் புடவை எடுத்துட்டு வாங்க.
அட, நான் ஒருத்தன் அவர்கிட்டயே வந்து அவர் வீடு நின்று கேட்கும் பேரு. சரி, நமக்கு முன்ன பின்ன இங்க யாரும் தெரியும், போன புடவைன்ட்டு வந்தோம்.
காமாட்சி, இந்த புடவைக்காரர் வந்திருக்காரு, மருமகளை கூட்டிட்டு வா. பாய் இருந்தா அப்படியே எடுத்துட்டு வாயேன். புடவைக்காரரு எம்புட்டு துட்டானாலும் பரவாயில்ல, நல்ல புடவையா காமிங்க. மருமகளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், என் மகளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், என் பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரியும் எங்க அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல புடவை எடுத்து போடுங்க. என்ன காமாட்சி, நல்ல புடவை எடுத்துடுங்க. கடை திறப்பு இருக்குல்ல இன்னும் 2-3 நாள்ல, நல்ல புடவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு என்னைய கூப்பிடுன்னு, நான் அந்த போயிட்டு வரேன் ஒரு இடம் வரேன்.
அதுக்கு என்ன தம்பி, நம்மகிட்ட இருக்கிறது பூரா நல்ல நல்ல புடவைங்க தான். சரி தம்பி, காமிக்கிறேன். புடவைக்காரரு, ஒரு 5000 ரூபாய்க்குள்ள நல்ல புடவையா ரெண்டு மருமகளுக்கும் மகளுக்கும் காமிங்க முத. 5000 ரூபாயமா? இந்தா நான் போடுறது பூரா 5000 ரூபாய் தான். இதெல்லாம் காஞ்சிபுரம் பட்டு போட்டுதுங்க. 5000 ரூபாயும் கொஞ்சம் கூட வரும், 500 600 கூட குறைய வரும் அப்படிதான். நல்லா இருக்கும், எல்லா கலரும் இருக்கு பாருங்க. இந்த 3 புடவை இருக்கு பத்தியா, இது உங்களை மாதிரி ஆளுகளுக்கு கட்டத்துக்குள்ள புடவை. இது 2400 ரூபாய் ஒரு புடவை, நல்லா இருக்கும் பாத்துடுங்க. இது ஆனா காஞ்சிபுரம் கிடையாது. அக்கா, இந்த புடவை எப்படி இருக்கு பாருங்களேன். எனக்கு இந்த கலர்ல நான் புடவை கட்டினதே இல்லை. நல்ல தீப்பெட்டி கலர்ல பச்சை கலர் பார்டரு, நல்லா இருக்குல்ல அக்கா எனக்கு?
நல்லா இருக்கு பொன்னி. இந்த கலர் நீ கட்டினதே இல்லைல்ல, நல்லா இருக்குது. நீ கூட செலக்ட் பண்ணிட்ட பாத்தியா? எனக்கு இதே எது எடுக்குன்ட்டே தெரியல. கல்யாண புடவை சிகப்பு, அப்புறம் நிச்சய புடவை பச்சை, வீட்டுல மஞ்சள் கலர்ல எடுத்து கொடுத்தாங்க மாம்பழ கலரு. ஏற்கனவே என்கிட்ட குங்கும கலர் புடவை இருக்குது. எது எடுக்குன்ட்டே தெரியல. என்கிட்ட இருக்கிற பட்டு பூரா வச்சிருக்காரு. அந்த அத்தை எடுக்கிற புடவையில அந்த கிரீன் என்கிட்ட இல்ல.
ஆமா, துளசி வீட்டுல எம்புட்டு புடவை கொடுத்து விட்டாங்க. அதனால இதுல இருக்கிற பூரா கலரும் துளசி நீட்டு எப்படியும் இருக்கும். பொன்னி, உன்கிட்டதான் பட்டு இருக்க வாய்ப்பே இல்ல. கூட ரெண்டு புடவைனாலும் எடுத்துக்க.
ஏய், வாயை வச்சுட்டு சும்மா இருக்கே என்ன? பிடிச்ச புடவை எடுத்துக்கிடுங்கம்மா. ஒண்ணும் இல்ல, 2 நாள் எடுத்துக்கிடுங்க. பொன்னி, நீ வச்சிருக்க கலர் நல்லா இருக்குது. துளசி நீ எடுக்கல? அத்தை, இந்த சிமெண்ட் கலர்ல ஒண்ணு இருக்குதே, இந்த காம்பினேஷன் நான் கட்டினதே இல்ல. இதை எடுக்கட்டுமா? ஃபங்க்ஷன் வேற, டார்க் கலர் கட்டினா நல்லா இருக்குமா? வேண்டாம் துளசி, இந்த பொண்ணு வச்சிருக்கா பாரு, நல்லா இருக்குது. அதே கலர்ல ஒண்ணு ஏன்னா கட்டினா நல்லா இருக்கும்ல. அக்கால தங்கச்சி ஒன்னா கட்டின மாதிரி இருக்கும். புடவைக்காரரே, அதே கலர்ல அதே காம்பினேஷன்ல வேற பட்டு இருக்குதா? அதே கலர்லயாமா பாக்குறேன், ஆனா இருக்க வாய்ப்பு இல்ல. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கலரா தான் எடுத்துட்டு வந்தேன். வேணா சொல்லுங்க, நாளைக்கு கொண்டு வரேன். அதே கலர்ல கடையில இருக்கும். ஏம்மா எதையும் பிரிக்காதீங்க. இந்தா நான் பிரிச்சு வேணா காமிக்கேன். இந்த மடிப்பு கலந்துருச்சுன்னு வைங்களேன், பிறகு ஓனர் எங்களை பேசுவாரு. அதனால எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. மனசுக்கு பிடிச்ச பட்டா சொல்லுங்க, நான் பிரிச்சு காமிக்கேன். பூமாரி, நீ புடவை எடுக்கல, பாத்துட்டே இருக்க. இந்த அண்ணி 2 பேரும் எடுத்துட்டாங்க, உனக்கும் நல்லதா ஒண்ணு எடு.
எனக்கு புடவையெல்லாம் வேணாம். புடவையெல்லாம் இந்த வெயில் காலத்துல கட்டுறதுக்குள்ள அப்பா போதும் போதும்னு ஆயிரும். இந்த லெஹங்கா அப்புறம் சோலி ட்ரெஸ் அந்த மாதிரி இருக்குதா?
அண்ணி எல்லாம் புடவை கட்டுதாக, நீ என்ன லெஹங்கா கொஹங்கான்னு வச்சுட்டு கிடக்க? ஒழுங்கு மறுவாதியா புடவைய கட்டுது. பூமாரி, நம்ம எல்லாரும் சேமாவே கட்டலாமா? இதுல கூட ஒரு புடவை நாளைக்கு அக்காவுக்கு கொண்டு வருவாங்கல்ல, உனக்கும் கொண்டு வர சொல்லுவேன். 3 பேரும் ஒண்ணு போல கட்டுவோம், நல்லா இருக்கும்ல பாக்கிறதுக்கே.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாப்பா. நீங்க அக்காலும் தங்கச்சியும் சேமா கட்டுவீங்க. நான் உங்க கூட கட்டினா எப்படி? நான் எங்க அப்பாவுக்கு மகன் இல்ல, நான் தனியா தெரிய வேணாம். ஆனா கோல்டு கலர்ல புடவை இருந்தா எடுத்து போடுங்க. அதானே இந்த அம்பானி புடவை, ஜோதிகா புடவைன்ட்டு எல்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது.
அதெல்லாம் குறைஞ்ச புடவைங்கம்மா, சும்மா ஏதோ ஃபேன்சியா போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்மகிட்ட கிடையாது. நம்மகிட்ட இந்த காஞ்சிபுரம், சின்ன காஞ்சிபுரம் அந்த மாதிரி தான். ஏன்னா சொன்னா நெஞ்சு கொடுப்பாங்க, ஆனா அந்த மாதிரி வராது. அது குறைஞ்ச புடவை இல்ல, இதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கும். உங்களுக்கு எத்தனை காலம்னாலும் வச்சு கட்டலாம். பூமாரி, அப்ப இதுலயே கோல்டு கலர் கேட்டா தருவாங்களே, கோல்டு கலர் எடுத்து கட்டேன். அவர் சொன்ன மாதிரி அந்த புடவையெல்லாம் 900 ரூபா 800 ரூபா அந்த ரேட்டுக்கு தான் வரும். எப்பமாவது எடுக்கிறோம், நல்ல காஸ்டே எடுக்க வேணாம். காஞ்சிபுரம் பட்டெல்லாம் நம்ம நேர்ல போய் கேட்டா கூட குவாலிட்டி இல்லாத புடவையை தான் கொடுப்பாங்க காஞ்சிபுரம்னு ஏமாத்தி. இது அப்படி இல்லை, பார்த்தாலே தெரியுது, நல்ல கோல்டு கலர் ஜருகை நல்லா இருக்குது.
அப்போ எனக்கு கோல்டு கலர் நாளைக்கு கொண்டு வருவீங்களா? அன்னைக்கு கொண்டு வரும்போது எனக்கும் கோல்டு கலர் புடவை கொண்டுட்டு வாங்க. கோல்டு கலர் இல்லன்ட்டா நல்ல மெரூன் கலர் புடவை இருந்தா கொண்டுட்டு வாங்க, நல்லா இருக்கும்ல.
என்ன மெரூன் கலர் புடவையா? அது கல்யாணத்துக்குலாம் எடுப்பாங்க. நாளைக்கு என்ன உனக்கு கல்யாணமா? கடை திறப்புல. அதெல்லாம் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எடுத்து கொடுப்பாங்க. நீ சொன்ன மாதிரி கோல்டு கலரே எடு, நல்லா இருக்கும். அத்தை, உங்களுக்கு இந்த பச்சை கலர் எடுத்திருக்கீங்க. இப்பதானே மாமா உங்களுக்கு பச்சை கலர் புடவை எடுத்து கொடுத்தாரு, மறுபடியும் பச்சை கலர்லயே இருக்கீங்க. வேற அந்த பிங்க் கலர் நல்லா இருக்குது. அதுக்கு பக்கத்துல அது என்ன வயலட் கலரா, அது கூட நல்லா இருக்குது அத்தை. அத பாருங்களேன். அது என்னமோ தெரியல பொன்னி, நமக்கு எங்க பார்த்தாலும் இந்த பச்சை கலர் கண்ணில் போட்டுட்டா எடுக்கணும்னு தோணுது. என் பீரோலையும் பூரா பச்சை கலர் புடவையா தான் இருக்கும். அவருக்கு பச்சை கலர் தான் பிடிக்கும். ஆமா, நீ சொன்ன மாதிரி பச்சை கலரா எடுத்து என்ன செய்ய? இந்த பிங்க் கலர் கூட நல்லா தான் இருக்குது. சரிங்கண்ணே, அப்போ பொன்னிக்கு ஒரு புடவை, எனக்கு ஒரு புடவை எடுத்துக்கேன். அத்தைக்கு ஒரு புடவை இருந்தா காமிங்களேன். இவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் நாளைக்கு அவ சொன்ன கலர்ல கொண்டு வந்துருங்க. ஐயோ, எனக்கு எதுக்குமா? எனக்கெல்லாம் வேணாம். இப்ப தானே கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த, அதுவே இருக்குது, போதும். அட புடவைய போய் வேணாம்னு சொல்லுதியே, என்ன பாட்டி நீ? இந்தா இந்த பச்சை கலர் எடுத்து கட்டு, ஜம்முன்னு இருக்கும். எங்களுக்கே எடுத்து கொடுக்காரு மாமா. நீ உனக்கு என்ன, உங்க மகன் வேற, கடை திறப்பு வேற, நீ எல்லாம் கெத்தா நிக்கணும். என்ன நல்ல பச்சை கலர் புடவையா அப்பத்தா காமிங்க. அதுக்கு என்ன எடுத்துருவோம். கண்டாங்கி புடவை கூட இருக்குது நம்மள்ட்ட. கண்டாங்கி புடவை எடுக்கட்டுமா? என்ன கண்டாங்கி புடவையா? எங்க அப்பத்தா வயசானவங்க இல்ல, பாக்கத்தான் அப்படி இருக்காங்க, என்றும் இளமை. நல்ல எங்களுக்கு எடுத்து போடுற மாதிரி நல்ல புடவையா காமிங்க.